இன்றைக்கி நம்ம பச்சரிசியை வச்சு ஒரு கேக்கு செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம பச்சரிசியை வந்து ஒரு கப்பு நனைய வச்சு எடுத்து வச்சுருக்கு. இதில் வந்து மூணு ஏலக்காய் போடுறேன். சோறு வந்து நம்ம சுடு சோறு, ஆனால் ஆறுனது சோறு வந்து சூடு சோறு தான். பழைய சோறை போட்டுல, பழைய சோறு போடக்கூடாது, சுடு சோறை தான் போடணும். ஆற வச்சு போடணும். மிக்சி ஜாரில் அரைச்ச மாவை தூக்கி ஊற்றுறோம். நம்ம நைஸாக நமக்கு எந்த அளவுக்கு மிக்சி ஜாரில் அரைக்க முடியுமோ வலுவலுன்னு அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி இதில் ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் போல் ஆப்பச்சோடா ஆப்பச்சோடா போட்டுக்கிறோம். இதுக்கு வந்து ஆப்பச்சோடா போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு கப்பு பச்சரிசி ஒரு கப்பு சோறு எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் ஏலக்காய் போட்டு. இப்போ அதுக்கு வந்து ஒரு கப்பு மண்டவெல்லம் போடுறோம். மண்டவெல்லம் போட்டு ஒரு குட்டி டம்ளருக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். இதை நல்லா மண்டவெல்லம் கரையிற அளவுக்கு நம்ம காய்ச்சி வச்சுக்கிறணும். இப்போ வந்து நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற மண்டவெல்லத்தை ஊற்றுறோம். சூடாகவே ஊற்றிடணும். சூடாக ஊற்றிட்டாத்தான் நம்ம அதை வந்து டக்குன்னு க கிண்டி விட்டுறணும். கெட்டி கெட்டியாக ஆயிரும். நமக்கு சூடாக இருக்குல்ல இந்த மாவு, பச்சரிசி மாவில் ஊற்றும் போது கட்டி ஆகாத அளவுக்கு நம்ம இப்படி கிண்டி விட்டுறணும். நம்ம குக்கரை காய வச்சுருக்கோம். அதை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெயில் வந்து நம்ம தேங்காய் சில்லை வந்து பொடுசு பொடுசாக கீறி அந்த எண்ணெயில் இப்படி வதக்கணும். அதை வந்து இந்த மாதிரி வறுத்து வச்சுருக்கோம். ரொம்பயும் கறியிடக்கூடாது. இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவை தூக்கி ஊற்றிடுவோம். நம்ம இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு ரொம்ப அடுப்பை குறைச்சி வச்சிடணும். இது வந்து கேரளாவில் செய்யக்கூடிய கேக்கு, அதனால் நம்ம இப்படி மூடி வச்சிருவோம். இதில் வந்து மேலே உசுல் போட்டுறக்கூடாது. இப்படியே அடுப்பை குறைச்சி ஒரு இருபது நிமிஷம் வேகட்டும். நம்ம கேக்கு எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே. இப்போ நல்லா பஞ்சு கணக்காக இருக்குது. தட்டி பார்ப்போம். தட்டி அந்த கேக்கு வந்து நம்ம செஞ்சிட்டோம். இப்போ அந்த கேக்கை வந்து தூக்கி நம்ம குக்கரில் இருந்து கொட்டும் போது தனித்தனியாக பிஞ்சு போச்சு. ஏன்னா நான் ரொம்ப அகலமான பாத்திரத்தில் ஊற்றாமல் ரொம்ப ஒடுக்கமான குக்கரில் ஊற்றிட்டேன். அதை நம்ம வெந்ததுக்கப்புறம் தூக்கி தட்டும் போது பாதி கேக்கு பிஞ்சு பாதி கேக்கு அப்படி குக்கரில் ஒட்டிக்கிடுச்சு. அதை வந்து நான் பீஸ் பீஸாக எடுக்க வேண்டியதாயிடுச்சு. அதனால் உங்களுக்கு வெட்டுற வெட்டுறதை காட்ட முடியல என்னால். ஆனால் இது வந்து ரொம்ப சாஃப்டாகவே இருக்குது. நல்லா மெதுவாக நல்லா இருக்குது. சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குது. பஞ்சு போல் இருக்குது. மெதுவான தீயில வச்சுருந்தனால ஒட்டலை. நல்லா சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. தேங்காயெல்லாம் வறுத்து போட்டிருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்க விட்ருங்க.